Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, இயற்கைக்கு அப்பாற்பட்ட தயவை பெற்றுக்கொள்ளப் போகிறீர்கள். ஆதார வசனம் லூக்கா ரெண்டாம் அதிகாரம் ஐம்பத்தி ரெண்டாவது வசனம். இயேசுவானவர் ஞானத்திலும் வளர்த்தியிலும் தேவ கிருபையிலும் மனுஷ தயவிலும் அதிக அதிகமாய் விருத்தியடைந்தார். தேவ தயவிற்கு பாத்திரவான்களே, நம்மை கொண்டு என்ன செய்ய வேண்டும் என்று தேவன் திட்டமிட்டிருக்கிறாரோ அதற்கு வேண்டிய தாளந்துகளையும் கிருபைகளையும் கொடுக்கிறார். இயற்கைக்கு அப்பாற்பட்ட முறையில் இந்த வேலைகளை நம் மூலமாக அவருடைய ஆற்றல் செய்து முடிக்கிறது. நம்முடைய திறமை ஞானம் எல்லாம் நமக்கு தெரியுமே, நமக்கே ஆச்சரியமாக இருக்கும். நாமா இப்பேற்பட்ட வேலையை செய்து முடித்தோம், நாமா இவ்வளவு பொறுமையாக செயல்படுகிறோம், பேதுருவை போல யோசிக்காமலே முந்திக் கொண்டு கருத்து சொல்லி கொண்டிருந்த நாமா இப்போது இவ்வளவு அமைதியாக இருக்கிறோம், பேசுவதற்கு முன் யோசித்து பேசுகிறோமே, யாரையும் ஜட்ஜ்மெண்ட் செய்யாமல் அமைதியாக புன்னகையோடு திரும்பி விட்டோமே, நாமா நாமா என்று முதலில் நம்மை பார்த்து நாமே அதிசயிக்கும்படி செய்கிறார். இந்த மாற்றம் வராமல் அவருடைய கிருபை மலையளவு இருந்தாலும் எந்த முன்னேற்றமும் இருக்காது. இது ஏதோ ஒரே நாளில் டப்பென்று ஒரு முனையிலிருந்து மறுமுனைக்கு தாவி வந்து விடுவது அல்ல. நம்மை தோற்க வைத்து தோற்க வைத்து அவமானப்பட வைத்து, ஐயோ இனி நம்மை உள்ளே அடக்கி கொள்ள வேண்டும், நம்மால் ஒன்றும் இயலாது, அவருடைய கிருபையும் தயவும் இல்லாவிட்டால் ஒன்றும் நடக்காது என்ற நிலைக்கு கொண்டு வந்து விடுகிறார். நியாயப்பிரமாணம் கொடுக்கப்பட்டதன் நோக்கமே மனிதன் தன் திறமையை சக்தியை கொண்டு எக்காலம் நடக்க முடியாது, அவனால் தேவன் இல்லாமல் வாழ முடியாது என்பதை காட்டவே கற்றுக் கொடுக்கவே வந்தது. நம்முடைய செயலினால் கிரியைகளினால் ஜெயிக்க முடியாது என்பதை காட்டவே கொடுக்கப்பட்டது. எல்லாவற்றையும் கீழே போட்டுவிட்டு டோட்டல் சரண்டர் அடையவே முழுக்க முழுக்க அவருடைய கிருபையும் தயவையும் சார்ந்து வாழ நம்மை அர்ப்பணிக்கவே சில காரியங்கள் நம் வாழ்வில் அனுமதிக்கப்படுகிறது. இந்த கிருபையை எதை கொண்டு சம்பாதிக்க முடியாது. ஆனால் விசுவாச வாய்க்கால் நாம் அமைத்து காத்திருக்க வேண்டும். இந்த விசுவாச வாய்க்காலின் வழியாகத்தான் தமது கிருபையை ஊற்றுகிறார். இது இயற்கைக்கு மேற்பட்ட காரியங்களை செய்ய வல்லமையை நமக்கு தருகிறது. மனிதர் கண்களிலும் தயவு கிடைக்க செய்கிறது. சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஏழு பதினொன்று சொல்கிறது, தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள் மேல் கர்த்தர் பிரியமாயிருக்கிறார் என்று. அப்படி என்றால் இவர்களுக்கு தமது கிருபையை தேவை போடும் போதெல்லாம் கொடுக்கிறார். நாம் அவரையே முற்றிலும் சார்ந்திருந்து நமது விசுவாசத்தை கிரியைகளில் காட்டிக்கொண்டு, உமது கிருபை வேண்டும், என்னால் தனித்து இயங்க இயலாது, உமது கண்களில் தயவு வேண்டும் என்ற நிலையே இயற்கைக்கு அப்பாற்பட்ட தேவ வல்லமையை நமக்கு பெற்றுத் தருகிறது. பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு இவ்விரண்டையுமே நாம் வாசிக்கும் போது தயவு பெற்ற அநேக மனிதர்களை குறித்து இதெல்லாம் வாசிக்கிறோம். ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பது இருபதிலிருந்து இருபத்தி மூணு வசனங்களை பாருங்கள். தான் செய்யாத குற்றத்திற்காக அநியாயமாய் தண்டிக்கப்பட்டிருந்த யோசேப்பு, ஆனால் இந்த சூழ்நிலையிலும் தேவன் அவனை கைவிடவில்லை, அவனோடே இருந்தார். ஒரு தலைப்பு கொடுக்க வேண்டுமானால் நாம் இப்படி கொடுக்கலாம், யோசேப்போடே தேவன் இருந்தார்.
அவன் மேல் கிருபை வைத்தார். எப்படி நடந்தது? எங்கனம் சாத்தியம்? இவன் தன் பிரச்சனையை தான் நீதிமான் என்பதை நிரூபிக்க தானே எதையாவது செய்து அவர்களிடம் இவர்களிடம் தன்னை பற்றி கூறி நியாயம் தேட முயற்சிக்கவே இல்லை. அப்படி முயற்சிப்பது தவறா? இது தவறு ஏதுமில்லை. ஆனால் நாம் ஆண்டவரை சார்ந்திருக்க வேண்டும். ஆண்டவருடைய பிள்ளைகள் ஆண்டவரை சார்ந்திருக்க வேண்டும். என் தகப்பன் எனக்காக வாதாடுவார், என் தகப்பன் எனக்காக பேசுவார், யுத்தம் அவருடையது என்ற நிலை நமக்கு வேண்டும் என்பதற்காக அவருடைய எண்ணம் எல்லாம் அவன் தனது தகப்பனிடமிருந்து முந்தைய வரலாறுகளை கற்றுக்கொண்டது எல்லாமே எல்லாவற்றையும் தேவன் கவனித்துக் கொண்டிருக்கிறார், அவர் என்னோடு இருக்கிறார், எனக்காக பேசுவார் என்று முழுமையாக தேவனையே சார்ந்து தன்னை வைத்த இடத்தில் எல்லாம் முறுமுறுக்காமல் தனது கடமையை செய்ய ஆர்வமுள்ளவனாக இருந்தான் யோசேப்பு. தேவன் தனது கிருபையை கொடுத்தார். அந்த கிருபை இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஞானத்தை அவனுக்கு கொடுத்து சொப்பனங்களுக்கு வியாக்கியானம் கொடுத்தது. முதலில் அவன் சொப்பனத்தை தானே கண்டு கொண்டிருந்தான். இப்பொழுது சொப்பனத்திற்கு வியாக்கியானம் கொடுக்கும் ஞானம் அவனுக்கு வந்தது. இது முழுக்க சுத்த தேவ கிருபை. ராஜாவிற்கு சொப்பனத்தின் விளக்கத்தை இந்த கிருபை ஞானம் கொடுத்து சொல்ல வைத்தது. ராஜாவின் கண்களில் தயவு கிடைக்க செய்ததும் கிருபையே. ஒரே மணி நேரத்தில் எகிப்து தேசம் முழுமைக்கு பிரதானியானான். உங்களுக்கும் அப்படியே நடக்கும். சோதனை, வேதனை, இடர்கள் யார் மூலம் வந்தாலும் சரி, நீங்கள் அநியாயமாய் வஞ்சிக்கப்பட்டாலும் சரி, தேவனிடம் எல்லாவற்றையும் முறுமுறுப்பில்லாமல் தர்க்கிப்பில்லாமல் சொல்லுங்கள். உங்கள் விசுவாசத்தை அறிக்கை செய்யுங்கள். உங்கள் கிருபைக்கு காத்திருக்கிறேன் தகப்பனே. யோபு சொன்னது போல நான் நீதிமானாய் இருந்தாலும் அவரோடே வழக்காடாமல் என் நியாயாதிபதியிடத்தில் இரக்கத்துக்கு கெஞ்சுவேன். யோபு ஒன்பது பதினஞ்சு. ஒன்று கொரிந்தியர் நாலு நாலை வாசியுங்கள். இதுதான் அவரை மகிமைப்படுத்துவது. எத்தனை பேர் தூண்டிவிட்டாலும் நீங்களே உங்கள் காரியத்தை கையில் எடுக்காமல் அவரிடம் சாட்டி விடுங்கள். இதுதான் அவரை மகிமைப்படுத்துவது. விரோதியே உங்களை தேடி வர செய்வார், அல்லது விரோதிக்கு நேரிடுவதும் கண்கள் காணும். நீதிமொழிகள் பதினாறு ஏழு, எஸ்தர் ஒன்பது ஒன்று. நீங்கள் அதிகாலை எழும்புவது, தேவனை தேடுவது, வேதம் வாசிப்பது எல்லாம் நீங்கள் தேவ கிருபைக்கு சார்ந்திருக்கிறவர்கள் என்பதை காட்டுகிறது. வேத எழுத்துக்கள் வாசிக்க வாசிக்க தியானிக்க உங்கள் உள்ளான மனித மாற்றப்பட்டு தாழ்மையோடு தேவ கிருபைக்கு காத்திருக்க மாற்றும். உங்களை விரும்புவதற்கு ஒருவருமே இல்லையே என்ற பயத்தோடு வாழ்க்கை நடத்தாதீர்கள். உங்களை அனைவருமே புறக்கணிக்கிறார்களே, ஒதுக்கிவிட்டார்களே என்ற எண்ணத்தை வளர்த்து கொள்ளாதீர்கள். அதற்கு பதிலாக நீங்கள் யாருடனெல்லாம் தொடர்பு கொள்ள நேரிடுகிறதோ அவர்களெல்லாம் உங்களை விரும்பும்படி, உங்களோடு இருக்கும்படி, உங்களுக்கு தயவு பாராட்டும்படி தேவன் செய்ய போகிறார் என்று விசுவாசியுங்கள். யோசேப்பை பகைத்த அழிக்க நினைத்த அத்தனை சகோதரர்களும் யோசேப்பை தேடி வரும்படி தேவன் செய்தார். அப்படியே உங்களுக்கு நடக்கும். ஜெபிக்கலாம். அது கிருபையின் பிரசன்னம் எங்களை மூடிக்கொள்ளட்டும் தகப்பனே. இந்த இயற்கைக்கு அப்பாற்பட்ட தயவையே சார்ந்துள்ளோம். வேறு ஒன்று எங்களுக்கு தெரியாதப்பா. விழுந்தாலும் எழுந்தாலும் நடந்தாலும் ஓடினாலும் உமது கரத்துக்குள் இருக்கிறோம் என்பதை இயேசுவின் நாமத்தில் அறிக்கை செய்கிறோம் எங்கள் அன்பின் பிதாவே. ஆமேன். ஹல்லேலூயா.